ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. சங்கையான ஹாஜியாக்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் நாம் எந்த நோக்கத்திற்காக வேண்டி வந்திருக்கிறோமோ அந்த நோக்கத்தை நிறைவு செய்யக்கூடிய ஒரு பொன்னான நாட்கள், அதனுடைய துவக்கம்தான் இந்த மினா என்ற இடம். நம்முடைய நோக்கம் என்ன? ஹஜ்ஜு செய்யணும். அல்லாஹ் கடமையாக்கி ஐந்து கடமைகளில் ஒன்றான இறுதி கடமையான ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி பல நாள் நாம் நினைத்து கொண்டு கனவு கண்டிருந்த அந்த நினைவு கனவுகளை எல்லாம் நினைவாக்கக்கூடிய ஒரு அமல்கள் தான் இந்த ஹஜ்ஜுடைய அமல்கள். நாம் ஒரு மாத காலங்களாக மக்காவிலும் மதினாவிலும் தங்கியிருந்து உம்ராவை செய்தோம், தவாஃபு செய்தோம், இன்னும் ஜியாரத்துகளை செய்தோம். பல இடங்களிலே பார்த்து நாம் அல்லாஹுடைய அத்தாட்சிகளை கண்டோம். ஆனால் அதனுடைய பயணத்தினுடைய இறுதி நாட்கள் இதுதான் நமக்கு மிக மிக முக்கியமான நாட்கள். ஹஜ்ஜுடைய அமல்கள் மினாவிலிருந்து துவங்கிவிட்டது. மக்காவிலிருந்தே ஆரம்பிச்சிருச்சு. நாம எங்க தங்கி இருக்கிறோமோ அங்கிருந்து நாம எஹராம் கட்டிட்டோம். எஹராம் கட்டி பஸ்ல வரும்போது நாம நீயத்து சொல்லிட்டோம். அப்பவே ஹஜ்ஜுடைய அமல் நமக்கு ஆரம்பமாகிவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மினா என்பது அந்த ஹஜ்ஜுடைய அமல்களின் துவக்கமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து புறப்பட்டு வந்து இந்த மினாவிலே தங்கினார்கள். ஐந்து நேர தொழுகைகளை தொழுதுவிட்டுதான் இங்கிருந்து அரஃபாவிற்கு சென்றார்கள். அதனை நாம் பின்பற்றி இந்த மினாவிலே தங்குகின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டிய சொன்ன அந்த வழிமுறையை இந்த ஹஜ்ஜிலே நாம் முழுமையாக பின்பற்றுகின்றோம். இதற்கு முன்னால் ஒன்ற உள்ள சமுதாயத்தினர்கள் அவர்களுக்கும் ஹஜ்ஜு கடமையாக்கி இருந்தது. ஏன் முஷ்ரிக்கீன்கள் இணை வைக்கக்கூடிய அந்த மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் கூட ஹஜ்ஜு வருஷத்துல ஒரு தடவை என்ன செய்வாங்க? ஹஜ்ஜுன்னு செய்வாங்க. அவங்க ஹஜ்ஜு வேற மாதிரி இருக்கும், சிலை வணக்கங்களை எல்லாம் செய்வார்கள். ஆனால் காபா அல்லாவுக்கு சொன்னது அப்படிங்கிறதையும் அல்லாவையும் ஏத்துக்குவாங்க, அல்லாஹ் அல்லாத மற்ற இறைவர்களையும் கடவுள்களையும் வணங்குவார்கள்.
இப்ப ஹஜ்ஜி என்பது மற்றவர்களுக்கும் வேறு வேறு முறைகளிலே கடமையாக இருந்தாலும் நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அந்த வழியின் பிரகாரம், அந்த முறையின் பிரகாரம் நம்முடைய ஹஜ்ஜுடைய அமலை செய்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய துவக்கம்தான் இந்த மினா என்ற இடமாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், ஹஜ்ஜி என்பது கடமையாக இருந்தாலும் கூட தொழுகையிலே அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு ஃபைல்லம் தகுன் தராஹு ஃபைன்னஹு யராக. தொழுகையிலே நீங்கள் நின்றால் அல்லாஹ்வை பார்ப்பதை போன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? தொழுகையிலே வணங்க வேண்டும். ஃபைல்லம் தகுன் தராஹு, நீங்கள் அல்லாஹ்வை பார்க்கவில்லை என்றாலும் ஃபைன்னஹு யராக, அவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வோடு நீங்கள் தொழுகையில. தொழுகை என்பது அல்லாஹ்விடத்துல பேசும் ஒரு மிஅராஜ், மிஅராஜுல் முஃமினீன். நபி அவர்கள் வானத்திலே சென்று அல்லாஹ்வை நேரடியாக பார்த்து சந்தித்து பேசிவிட்டு வந்த ஒரு மிஅராஜுடைய பயணம். அது ஒவ்வொரு நாளும் ஐந்து நா ஐந்து நேரத்திலே நாம் என்ன செய்யறோம்? அல்லாஹ்விடத்திலே பேசக்கூடிய, உரையாடக்கூடிய அந்த ஒரு அமல் தான் எது? தொழுகை. அப்ப அல்லாஹ்வை நேரடியாக பார்ப்பதை போன்று தொழுக வேண்டும் என்று நமக்கு சொல்லப்படுகின்றது என்றால் தொழுகையிலே அப்படிப்பட்ட உணர்வு, நோன்பிலே, ஜக்காத்திலே, இன்ன பல விட அதாவது வணக்கங்களிலே பல பல உணர்வுகள், ஒரு தக்வா நமக்கு ஏற்பட்டாலும் எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து இந்த ஹஜ்ஜிலே நமக்கு அல்லாஹு தாலா தக்வாவுடைய உச்ச நிலையை இதை தருகின்றான். நாம் மறுமைக்கு நம்மை முழுமையாக தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அமல் தான் இது. ஏதோ கடமையாச்சு, நம்ம காசை கொடுத்தோம், வந்தோம், இங்க செஞ்சோம் அப்படிங்கிறது அல்ல. முழுமையாக நம்மை மஹ்ஷருடைய மைதானத்திற்கு கொண்டு செல்லுகின்றோம். மௌத்துக்கு பின்னால் உண்டான வாழ்க்கைக்கு நம நம்மை எடுத்து செல்லக்கூடிய ஒரு பயணம் இது. மௌத்தாயிட்டோம், மௌத்தானதுக்கு பிறகு என்ன செய்யப்படும்? நம்மள குளிப்பாட்டப்படும், கஃனிடப்படும், அதற்கு பிறகு கபரிலே வைக்கப்படும், அதற்கு பிறகு கபருடைய வாழ்க்கை, கபரிலிருந்து மஹ்ஷருடைய வாழ்க்கை, அதற்கு பிறகு அந்த மஹ்ஷரிலே நடைபெறக்கூடிய பல்வேறு நிலைகள். இதுதான் இந்த ஹஜ்ஜில நமக்கு இருக்குது. அதனாலதான் என்ன, ஆண்களுக்கு கஃன் துணியை உடுத்துற மாதிரி ரெண்டே ரெண்டு துணி, மேல ஒண்ணு கீழே ஒண்ணு, தையல் கூட போடக்கூடாது. இது என்ன, நீ மௌத்தாயிட்டன்னு நினைச்சுக்க, உனக்கு கஃன் போட்டாச்சு, அதற்கு பிறகு மௌத்திலிருந்து நீ கபருக்கு போனதற்கு பிறகு எழுப்பப்படக்கூடிய ஒரு இடம்தான் இந்த மினா மாதிரி. மினால வந்ததுக்கு பிறகு நம்ம பார்க்கிறோம் ஒவ்வொருவருடைய நிலைகளும். இப்ப நீங்கெல்லாம் போனீங்க கூடாரத்துல, அங்க போனதுக்கு பிறகு உங்களுக்கு இடத்தை தேடினீங்க, எங்கடா நமக்கு இடம், இங்க வந்து என்ன ஆயிருமோ என்ன ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பதட்டங்கள். இங்க நமக்கு என்ன நிலைகள் இருக்கிறோமோ, உணவுக்குண்டான இறப்பு இருப்பதற்குண்டான இடங்கள் எல்லாம் என்ன இருக்குமோ என்று ஒரு பதட்டமான ஒரு நிலையிலே அல்ஹம்துலில்லாஹ் பெண்களுக்கு கிடைச்சிருச்சு, ஆண்களுக்கெல்லாம் அங்க இடம் கூட கிடைக்கல. ரொம்ப பதட்டத்துல ஒரு ரொம்ப இதுல இருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ஹாஜியார் அவர்களும் சித்திக் பாய் போய் அதுக்காக ரொம்ப அலைஞ்சாங்க. அலைஞ்சதற்கு பிறகு அல்லாஹ் ஒரு அழகான இடத்து, நீங்க எல்லாம் பயான் கேட்கறதுக்கு உண்டான ஒரு அழகான இடத்து, அதுல இருநூறு பேர் எல்லாரும் இருக்கிறாங்க, ஒரு பேசக்கூடிய மற்றவங்களாம் இருக்காங்க. அதுல உட்கார்ந்து நாம தனியா பேசக்கூடிய ஒரு இது, நமக்குள்ளாரை கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இல்லாத ஒரு நிலையாக இருந்த ஆஜார் ரொம்ப கவலைப்பட்டாங்க. அதுக்காக வேண்டி அங்க போய் மாலிமை பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில் அல்லாஹு தாலா ஒரு அழகான இடத்தை ஆண்களுக்கும் இதுல நீங்கள்லாம் வந்து உட்கார்ந்து சில விஷயங்களை ஹஜ்ஜை பற்றி உண்டான விஷயங்களை நினைவுபடுத்துவதற்குண்டான வாய்ப்பை தந்திருக்கிறான். நாம ஹஜ்ஜாருக்கு ரொம்ப துவா செய்யணும், அவங்களுக்கு உடல் ஆஃபியத்தை கொடுக்கணும். மென்மேலும் அல்லாஹு தாலா இந்த சர்வீஸின் மூலமாக நிறைய ஹாஜிகள் வந்து இதன் மூலமாக தனிப்பட்ட முறையில் இன்ஷா அல்லாஹ் பஷாரத்துக்காக வேண்டி ஒரு தனிப்பட்ட அரசாங்கத்தினுடைய இதுல அவங்களா கூட்டி வரக்கூடிய நிலையில நாம என்ன செய்யணும், அவங்களுக்கு ரொம்ப துவா செய்யணும். செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? அப்படி ஒரு மினா என்பது மஹ்ஷருடைய மைதானத்திற்கு ஒப்பாக இருக்கிறது. கபரிலிருந்து எழுப்பப்பட்டதற்கு பிறகு ஒவ்வொருவர்களும் என்ன செய்வார்கள்? யா நப்சி யா நப்சி, என்னுடைய நிலை என்ன ஆகுமோ என்று. கணவன் மனைவியை கண்டுகொள்ள மாட்டான், மனைவி கணவனை கண்டுகொள்ள மாட்டான், பிள்ளைகளை கண்டுகொள்ள மாட்டான். பெற்றெடுத்த அந்த குழந்தை இருக்கிறதவா, குழந்தை பச்சிலம் குழந்தை, அந்த குழந்தையை தூக்கி எறிந்து விட்டு செல்லுவாள். யாருக்காவது அந்த மாதிரி மனசு வருமா? அப்படிப்பட்ட ஒரு பதட்டமான நிலை. அன்தும் சுக்காரா, நீங்கள் போதை உள்ளவர்களாக இருப்பீர்கள். ஒமாஹும் பி சுக்காரா, அல்லாஹ் சொல்லுகின்றான், எல்லாரும் போதை பிடிச்சு பித்து பிடிச்சு இருந்தா எப்படி இருப்போம், என்ன ஆயிருமோ அப்படின்னு அது போன்ற ஒரு நிலையிலே இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லித் தருகின்றான். அதை நினைவுபடுத்தக்கூடிய இடம்தான் எது, அதனுடைய துவக்கம்தான் இந்த மினாவுடைய நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த இடத்திலே யார் அல்லாஹுவை நினைவு கூறுகின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக அருள் கிடைத்து அவனுடைய அந்த உயர்வான சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவான் அல்லாஹு தாலா. இந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே கடுமையான வெயில் இருக்கும். எந்த அளவிற்கு சூரியனை நிப்பாட்டப்பட்டு விடும் என்று சொன்னால் பனை மர அளவிற்கு சூரியனை நிப்பாட்டப்பட்டு மனிதர்களுடைய வியர்வைகளிலே பூத்து அவர்களுடைய அமல்களுக்கு தகுந்த மாதிரி வேர்வைகள் இருக்கும். சில பேருக்கு கரண்ட கால் வரைக்கும் இருக்கும், சில பேருக்கு முட்டிக்கால் வரைக்கும் இருக்கும், சில பேர்களுக்கு இடுப்பு வரைக்கும் இருக்கும், சில பேர்களுக்கு அதற்கு மேல அவரவர்களுடைய அமலுக்கு தகுந்த மாதிரி வியர்வைகளிலே அப்படியே திகைத்து இருப்பார்கள். அந்த இடத்திலே அல்லாஹு தாலா அர்ஷுடைய நிழலை ஏழு பேர்களுக்கு தருகின்றான். அர்ஷுடைய நிழலை அல்லாஹு தாலா அந்த பாக்கியத்தை நமக்கும் தருவானாக. தாகமாக இருக்கும் அந்த நேரத்திலே ஹவுதுல் கௌசர் என்ற தடாகத்திலே நபி அவர்களுக்குண்டான ஸ்பெஷலான ஒரு தடாகம், ஒரு நீர் தடாகம், அதிலே நாம தண்ணீரை குடிச்சிட்டோம் சொன்னா சுவனம் செல்லும் வரை நமக்கு தாகமே எடுக்காது. அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக நம் அனைவர்களுக்கும். அப்படிப்பட்ட ஒரு மஹ்ஷருடைய நிலையை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு பயணம்தான் இந்த ஹஜ்ஜுனுடைய பயணமாக இருக்கிறது. மினாவிலே நாம இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் இருப்போம். இரவிற்கு பிறகு சொல்லப்படும், எப்பொழுது உங்களுக்கு சொல்லப்படுகிறதோ அந்த நேரத்தில் நீங்க தயாராக இருங்க. உங்களுக்கு அரஃபாவிற்கு அழைத்து செல்லப்படும். அரஃபாவிற்கு சென்றதற்கு பிறகு அங்க எல்லாரும் நாம ஒரு இடத்துல இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அங்கதான் நம்முடைய ஹஜ்ஜுடைய மிக முக்கியமான அமல் அல் ஹஜ்ஜு அல் அரஃபா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், ஹஜ் என்று சொன்னால் அரஃபா தான். ஒருத்தர் என்ன செய்யறாரு, மக்காவுக்கு வராரு, தவாஃப் செய்யறாரு, மினாவுக்கு போறாரு, அதே போல முஸ்தலிஃபாவுக்கு போறாரு, கல்லெறிகிறார், எல்லாமலையும் செஞ்சுட்டார். அரஃபாவுல மட்டும் தங்கல, ஹஜ்ஜே கூடாது. ஹஜ்ஜி என்பது அரஃபா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருந்தார் என்றால், அந்த அரஃபாவிலே கொஞ்ச நேரம் போய் தங்கி அங்கே நாம் அல்லாஹ்விடத்திலே மனமுருகி கேட்கக்கூடிய துஆ இருக்கிறது, அது மிக மிக முக்கியமான ஒரு அமல். ஷைத்தான் என்ன செய்கின்றான், தன்னுடைய தலையிலே மண்ணை வாரி போட்டுக் கொள்ளுகின்றான். ஏன்? அடியார்களை அல்லாஹ் இவ்வளவு அதிகமாக மன்னித்துக் கொண்டே இருக்கிறானே இந்த அரஃபாவுடைய நாள்ல, அவனுக்கு ரொம்ப கவலை. அவனுக்கு என்ன, நரகத்துக்கு எல்லாத்தையும் இழுத்துட்டு போகணும், ஆனா சுவர்க்கத்திற்கு எல்லாம் செல்வதற்குண்டான இந்த அரஃபா மைதானமாக இருக்கிறது, அரஃபாவுடைய நாளாக இருக்கிறது என்று அவன் கவலைப்படுகின்றான் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த அரஃபாவுடைய மைதானத்திற்கு இன்ஷா அல்லாஹ் நாம் செல்லுகின்றோம். எல்லா நபிமார்களும் சென்ற அந்த ஒரு இடத்திலே மிகப்பெரிய ஒரு நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்ற அந்த அரஃபா மைதானத்திற்கு நாம் செல்லுகின்றோம். அந்த அரஃபா மைதானத்திலே சென்றதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் மத்தியான லுஹருக்கு பிறகு லுஹரையும் அசரையும் நாம சேர்த்து அங்க ஜம்அ செஞ்சு ரெண்டு ரெண்டு ரக்காத்தா நாம தொழுதுறோம். தொழுவதற்கு பிறகு அங்க என்ன அமல்னு சொன்னா, லுஹர்ல இருந்து அந்த அசர் வரைக்கும் என்ன செய்யணுங்க, திக்ர்கள்ல மற்ற இதுகள்ல நீங்க இருந்து கொண்டே இருக்கணும். அதற்கு பிறகு சொல்லப்படும் வெளியிலே வந்து நாம் ஒட்டுமொத்தமாக கூட்டு துவாவும் நடைபெறும். அதற்கு பிறகு ஒவ்வொருவர்களும் அவர்களுடைய வாழ்நாளிலே என்னென்னலாம் கேட்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அத்தனையும் லிஸ்ட் போட்டு என்ன செய்யணும், கேட்கணும். குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரமாவது கேட்கணும். கேட்போமா?
மதீனாவுல மதீனாவுல கொஞ்ச நேரம் மக்ரிபுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் அப்படியே துவா கேட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ ஒரு கேரளாக்காரர் ஒருத்தர், ஹசரத் ரொம்ப நேரமா கேக்குறீங்களே அப்படின்னு ஆச்சரியப்பட்டார். ரொம்ப நேரமா துவா கேக்குறீங்களே அப்படின்னு ஆச்சரியப்பட்டார். அதெல்லாம் ஒரு பெரிய இது இல்லை. ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் சலிக்காமல், சலிப்பு இல்லாம நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்துல கேட்கணும். நம்ம யார் யாரிடத்துலயும் போய் கெஞ்சுறோம், கதறோம் நம்முடைய உலக தேவைக்காக வேண்டி. அல்லாஹ்விடத்திலே நாம் என்ன செய்யணும்? கேட்கணும். நாம என்னென்ன லிஸ்ட் நம்ம அந்த நேரத்துல ஞாபகம் வராது. நம்முடைய தேவைகள், உலக தேவைகள் இருக்கிறது, நம்முடைய மனைவி மக்களுடைய தேவைகள் இருக்கிறது, எத்தனையோ இருக்கு. நம்ம இடத்துல வருகின்ற பொழுது எத்தனை பேர் சொல்லி இருக்கிறாங்க, எனக்கு அவனு துவா செய்யுங்க, போனா அரஃபாவுல கட்டாயமா துவா செய்யுங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க. அவங்க வாக்க நாம நிறைவேற்றணும். முடிந்தவரை அவர்களுடைய பெயர்களை சொல்லி அவர்களுடைய தேவைகளை சொல்லி நாம் என்ன செய்யணும்? அங்க நல்ல நேரம் இருக்கிறது, மக்ரிபு நேரம் வரை துவா கேட்கணும், அழுகணும். அழுக வராட்டியும் கூட என்ன செய்யுங்க? அதான் ஃபபுக்கு ஃபதபாக்கு, நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், நீங்கள் அழுகுங்கள், அழுக வரலைன்னாலும் கூட அழுவதை போன்று நடியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். எனவே அந்த அரஃபா மைதானத்திலே நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான அமல்கள் திக்ர் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே எவ்வளவு நாம் அதிகமாக அழுது நாம் முறையிட முடியுமோ அந்த அளவுக்கு நாம் என்ன செய்யணும்? கேட்கணும். அத்துடன் அந்த துவாவிலையும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் என்ன செய்யணும்? அதுல கலந்து கொள்ளணும். என்ன அப்படின்னு சொன்னா, வெறுமனே நமக்கு மட்டும் கேட்கக்கூடாது. யா அல்லாஹ் எனக்கு அப்படி கொடு, என்னுடைய மனைவிக்கு இப்படி கொடு, என்னுடைய பிள்ளைகள் அப்படி ஆகணும் இப்படி ஆகணும், என்னுடைய செல்வத்துல என்னுடைய வீட்டுல இப்படி எல்லாம் நாம மட்டும் நமக்கு கேட்கக்கூடாது. நம்முடைய தாயந்தியர்கள், நம்முடைய ஆசிரியர்கள், அதே போன்று நம்மை விட்டு பிரிந்தவர்கள், அது மட்டுமல்லாமல் உலக முஸ்லிம்கள் அனைவர்களுக்கும் கேட்கணும். நமக்கு மட்டும் கேட்கக்கூடாது. இங்க எத்தனை ஹாஜிகள் லட்சக்கணக்கான பேர்கள் வந்திருக்காங்களோ அத்தனை பேருடைய ஹஜ்ஜுகளும் கபூலாக வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் பொதுவான ஒரு துவா, நமக்கு மட்டும் நப்சி நப்சி அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. கூட்டாக நாம் கேட்கின்ற பொழுது, எல்லாருக்கும் கேட்கின்ற பொழுது, அவர்களுக்கு கேட்கின்ற பொழுது நமக்கு அல்லாஹு தாலா பாவ மன்னிப்பை வழங்குகின்றான். எனவே தனிப்பட்ட முறையிலே சுயநலத்தோடு அந்த துவாவில நாம கேட்கக்கூடாது. பொது நலத்தோடு நாம் என்ன செய்யணும்? எல்லாவற்றையும் கேட்க வேண்டும். உலகத்தில் எத்தனை முஸ்லிம்கள் வாடிக்கொண்டிருக்கிறார்கள், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பலஸ்தீன் மக்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்திய திருநாட்டிலே நாம் வாழுகின்றோம், நல்ல முறையிலே வாழ வேண்டும். சுதந்திரமாக இஸ்லாமிய அந்த காற்றை நாம் சுவாசிக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். இப்படி அங்க என்னென்ன நாம கேட்கணுமோ முன்னாடியே நாம மனசுல ஒரு லிஸ்ட் போட்டுங்க. லிஸ்ட் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நாம சலிக்காம அழுது துஆ கேட்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட நீங்க இன்ஷா அல்லாஹ் அங்க போங்க. அதே போன்று நாம் கல் எறிகின்ற வரை தல்பியாவை சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். இந்த தல்பியாவுடைய அர்த்தம் அவ்வளவு ஆழமான ஒரு அர்த்தம். லப்பைக் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், உனக்கு நான் அடிபணிந்து விட்டேன், நான் உன்னிடத்திலே சரண்டர் ஆகிவிட்டேன் என்று அர்த்தம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய ஒரு அந்தஸ்திலே இருந்தார். உலகத்திலேயே மிகப்பெரிய தலைவர், உலகத்திலே மாமனிதர், மனிதர்களிலேயே புனிதர் யாரு? நபி அவர்கள். அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் பயணத்திற்கு சென்று திரும்பி வந்தார்கள். மிஅராஜில் யாரை பார்த்தாங்க? யாரை பார்த்தாங்க? அல்லாஹ்வை பார்த்தாங்க. நேரில் பார்த்து சந்தித்து அல்லாஹ்விடத்திலே உரையாடி விட்டு கீழே வந்ததற்கு பிறகு அல்லாஹ் கேட்டு அனுப்புறான் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே, இவ்வளவு பெரிய ஒரு சாதனை, யா எந்த மனிதருக்கும் கொடுக்காத ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை உங்களுக்கு தந்திருக்கிறேன், உங்களுக்கு ஒரு பட்ட பேர் கொடுக்கணும் அப்படின்னு அல்லாஹு தஆலா கேட்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பேரு அவங்க தேர்ந்தெடுத்தாங்க தெரியுமா? நாமளா இருந்தா விண்வெளி வீரர், அந்த சாதனையாளர், ஒண்ணுமில்ல சின்ன ஒரு சாதனைக்கு நம்ம பேரை என்ன செய்யறோம், பெருசா பட்டம் போட்டுக்கிறோம். ஆனா நபி அவர்கள் வானத்திலே சென்று அல்லாஹுவை சந்தித்து விட்டு வந்ததற்கு பிறகு அல்லாஹ் கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், என்னை உன்னுடைய அடிமை என்று சொல்வதிலே நான் பிரியப்படுகிறேன் என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய அந்தஸ்திலே இருந்தாலும் அல்லாஹுவிட அல்லாஹுவிற்கு முன்னால் தன்னை தாழ்த்தி கொண்டார்கள். ஒரு திராட்சை குலை இருக்கிறது, எத்தனை பழம் அதிகமாகுதோ அது கீழே அப்படியே தாழ்ந்து கொண்டிருக்கும். எல்லா இதுவும் அப்படித்தான். அது கனம் அதிகமாக அதிகமாக அது கீழே தன்னை தாழ்த்தி கொள்வது போல உலகத்திலே நாம் நம்முடைய அந்தஸ்துகளும் நம்முடைய பட்டம் பதவிகள் வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருந்தாலும் நம்மை சாதாரண கோலத்தில் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்குண்டான ஒரு நிலைதான் இந்த ஹஜ்ஜுடைய நிலையாக இருக்கிறது. அதைத்தான் இந்த தல்பியா என்பது இந்த ஒரு முழக்கமாக இருக்கிறது. வெறுமனே நாவால் சொல்லக்கூடாது, வெறுமனே நாவால் சொல்லக்கூடாது, உள்ளத்திலே அதனை உணர்ந்து உளப்பூர்வமாக தக்வாவுடன் இறையச்சத்துடன் அந்த தல்பியாவை நாம் முழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். எதுவரை அந்த தல்பியாவை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பத்தாவது நாள் இங்கிறது முஸ்தலிஃபாலிருந்து போறோம் அல்லவா, போனோம்னா பெரிய ஷைத்தானுக்கு மட்டும் கல் எறிவோம். கல் எரிந்ததற்கு பிறகு அங்கிருந்து தக்பீராக மாற்றிவிடும். தக்பீராக ஐயாமு தஷ்ரீக் வந்திருக்கிறது. அதனால என்ன செய்யணும்? தக்பீராக அது வரைக்கும் என்ன செய்யணும்? தல்பியாவை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். கல் எறிந்ததற்கு பிறகு தக்பீரை நாம் சொல்ல வேண்டும். இப்படி நாம் இன்ஷா அல்லாஹ் அரஃபாவிற்கு சென்று அங்க நாம துவா கேட்போம். அதற்கு பிறகு அங்கிருந்து முஸ்தலிஃபா என்ற இடத்திற்கு வருவோம். முஸ்தலிஃபா அங்க என்ன, மக்ரிபையும் இஷாவையும் நம்ம அங்க வந்து சொன் தொழுவோம். மக்ரிபுக்கு பின்னாடி அங்கிருந்து புறப்படணும். அது உங்களுக்கு எப்ப பஸ் வரும்னு சொல்லுவோமோ அது வரைக்கும் என்ன செய்யணும், மக்ரிபு தொழு, மக்ரிப் டைம் ஆச்சு தொழுதெல்லாம் யாரும் தொழுதுறாதீங்க, அங்க தொழுக கூடாது.
மக்ரிபு வக்து வந்தாலும் இஷாவுடைய நேரம் வந்தாலும் கூட அங்க என்ன செய்யக்கூடாது, தொழுவக்கூடாது. மக்ரிபையும் இஷாவையும் சேர்த்து எங்க தொழுகணும்? முஸ்தலிஃபா என்ற அந்த இடத்திலே ஒரு வெறும் தரைய ரோடுல அங்க இதுல அங்கதான் போய் அதுக்கான ஒரு சின்ன ஒரு விரிப்பை நீங்க கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இடத்துல நாம உட்கார்ந்து என்ன செய்யணும், மக்ரிபையும் இஷாவையும் தொழுது விட்டு அங்க துவா கேட்கணும், கொஞ்ச நேரம் தூங்கலாம். அங்கிருந்துதான் கற்களை நாம பொறுக்கிக் கொள்ள வேண்டும். ஷைத்தானுக்கு மூணு நாள் கல்லெறிகிறோம் அல்லவா, அதுக்காக வேண்டி எழுபது கல்லு, அதுக்கு மேல ஒரு ரெண்டு மூணு அஞ்சு இது எழுபத்தஞ்சோ நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்குன்னு பையில இங்க கொடுத்துருக்குறாங்க அல்ஹம்துலில்லாஹ். அதுல நாம எடுத்துக்கொண்டதற்கு பிறகு அடுத்த நாள் காலையில ஃபஜ்ருக்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாமே ஜமாத்தாக அங்கே செல்வோம். அங்கிருந்து கூட்டமாக இருக்கும். அதை நாம அரவணைத்து எல்லாரும் என்ன செய்வோம், ஒரு ஒட்டுமொத்தமாக அழைத்து அந்த இடத்திலே சென்று மினாவிலே பெரிய ஷைத்தானுக்கு மட்டும் கல் எறிந்ததற்கு பிறகு அங்கிருந்து நாம் குர்பானியினுடைய அந்த இது கொடுத்திருப்பாங்க இன்ஷா அல்லாஹ் பன்னெண்டு மணி ஆயிரம் அதுக்குள்ளார கொடுத்திருப்பாங்க. அதற்கு பிறகு நாம் முடிகளை களைந்து சாதாரண உடையிலே ஆண்கள் என்ன செய்வாங்க அவங்க. அதற்கு பிறகு மீண்டும் மக்காவிற்கு சென்று அங்கே தவாஃப் செய்யக்கூடிய ஒரு அமல் இருக்கிறது. அதையும் இன்ஷா அல்லாஹ் இரவு நேரத்திலோ அல்லது எந்த நேரத்துல சொல்லுவாங்க அந்த நேரத்துல சென்று இந்த ஹஜ்ஜுடைய அமல்களை எல்லாம் நாம் செய்ய வேண்டும். இந்த புனிதமான இந்த நாட்கள் ஹஜ்ஜுடைய நாட்களாக இருக்கிறது. நாம் வீணாக எந்த வார்த்தையும் பேசக்கூடாது. போனை மூணு நாளைக்கு மூடி வச்சிருங்க இன்ஷா அல்லாஹ். அந்த நேரத்துல தான் என்ன அரஃபாவில் இருக்கிறேன் பாருங்க அப்படின்னு எல்லாம் போன் அடிப்பாங்க. பேசாதீங்க. அல்லாஹ்விடத்துல பேசக்கூடிய உரையாடக்கூடிய நாட்கள் இது மாதிரி நாட்கள் கிடைக்குமா? நாம் வாழ்நாள்ல ஹஜ்ஜ ஒரு தடவை நம்ம செய்யறோம். சில பேர்களுக்கு அல்லாஹ் மீண்டும் மீண்டும் அந்த வாய்ப்பை தருகிறான். ஆனால் இந்த வாய்ப்பை நாம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாம் கெஞ்சி கேட்க வேண்டும். நாம் தஸ்பீஹ் செய்ய வேண்டும். வீணான வார்த்தைகள் நாம வார்த்தைகள் என்ன செய்யக்கூடாது, வந்து விடக்கூடாது. கண்களினாலே காதுகளினாலே ஒவ்வொரு உறுப்புகளினாலும் ரொம்ப கட்டுப்பாடோடு இந்த நாட்களிலே நாம் இருந்து இந்த ஹஜ்ஜை மக்பூலாக மபரூராக ஆக்க வேண்டும். அது நம்ம கையில தான் இருக்கு, நம்ம கையில தான் இருக்கு. நாம எந்த அளவிற்கு துவா கேட்கிறோமோ இந்த அமல்கள்லாம் நமக்கு லேசாக ஆயிரும், நம்முடைய பயணங்கள் லேசாயிரும். யாரும் பயப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. மினாவுக்கு போனா அப்படி ஆயிருமா, முஸ்தலிஃபாவுக்கு போனா அப்படி ஆயிருமோ என்றெல்லாம் யாரும் பயப்பட தேவையில்லை. அதாவது வயது முதிர்ந்தாக இருந்தாலும் சரி, பலகீனமாக இருந்தாலும் சரி, சக்தியாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தான் சக்தியை கொடுக்கக்கூடியவன், அல்லாஹ் தான் அந்த அமலை செய்ய வைக்கக்கூடியவன். லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். நன்மையை செய்வதற்குண்டான சக்தியை தருபவனும் தீமையை விட்டும் தடுத்து விலகி இருப்பதற்குண்டான சக்தியை தரக்கூடியவனும் அல்லாஹுதான் என்ற ஈமான் நம்மிடத்தில் இருக்கிறது. எனவே நாம் என்ன செய்யணும்? உறுதியோடு இருக்க வேண்டும். ஈமானோடு, யக்கீனோடு, இஸ்திகாமத்தோடு, தக்வாவோடு, இறையச்சத்தோடு இந்த நல்ல நாட்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா இந்த புனிதமான இந்த ஹஜ்ஜுடைய பயணத்தை நமக்கு நல்ல முறையில் ஆக்கி பரிபூரணமான முறையிலே ஹஜ்ஜுடைய அமல்களை செய்து இஹ்லாசோடு தக்குவாவோடு இறையச்சத்தோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.